அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைய தினம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வளர்ப்பு தாய் ஃப்ரௌனினுடைய மனைவி அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்த்தோம். இன்றைய தினம் ஃப்ரௌன் அவனுடைய கோட்டை, அவனுடைய வீடு, அவனுடைய அரண்மனை, இதை நாம் பார்க்க இருக்கிறோம். எப்படி குர்ஆன் என்ன சொல்லுகின்றதோ அந்த கோட்டைக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே என்ன நடந்ததோ அது குறித்து தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன் திருக்குர்ஆனிலே இருபத்தி ஆறாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் இருந்து ஃப்ரௌனுடைய கோட்டைக்குள்ளே நடந்த சம்பவத்தை கூறுகின்றான். அருமை சகோதரர்களே, இந்த வரலாற்றை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளுவோம். இறைவன் மூசாவிடம் அநியாயக்கார சமூகத்தினிடம் செல்லுக என்று கூறிய சமயத்தை நபியே நினைவு கூறுவீராக. ஃப்ரௌனின் சமூகத்தாரிடம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்ச மாட்டார்களா? இதற்கு அவர், என் இறைவா, அவர்கள் என்னை பொய்ப்பிப்பதை நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என்று மூசா கூறினார். என் நெஞ்சு நெருக்கடிக்குள்ளாகிவிடும், தெளிவாய் பேச முடியும்படி என் நாவும் அசையாது. ஆகவே என்னுடன் ஹாரூனையும் அனுப்புவாயாக என்றார் மூசா. மேலும் அவர்களுக்கு என் மீது ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது, எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்று பயப்படுகிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கூறுகின்றார்கள். அதற்கு இறைவன், அவ்வாறல்ல, நீங்கள் இருவரும் நம் அத்தாட்சிகளுடன் செல்லுங்கள், நிச்சயமாக நாம் உங்களுடன் யாவற்றையும் செவியேற்பவராக இருக்கிறோம் என்று கூறினார். ஆதலின் நீங்கள் இருவரும் ஃப்ரௌனிடம் செல்லுங்கள், அவனிடம் கூறுங்கள், நிச்சயமாக நாங்கள் இருவரும் அகிலத்தாருடைய இறைவனின் தூதர்கள் என்று. எங்களுடன் பனு இஸ்ராயில்களை அனுப்பிவிடு எனவும் கூறுங்கள். ஃப்ரௌன் கூறினான், நீர் குழந்தையாக இருந்தபோது நாம் உம்மை எங்களிடம் வைத்து வளர்க்கவில்லையா? இன்னும் உம் வயதில் பல ஆண்டுகள் எங்களிடத்தில் நீர் தங்கியிருக்கவில்லையா என்று கூறினான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து. ஆகவே நீர் செய்த கூடாத கொலை செயலையும் செய்துவிட்டீர், மேலும் நீர் நன்றி மறந்தவராகவும் ஆகிவிட்டீர் என்று கூறினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், நான் தவறியவர்களில் ஒருவனாக இருந்த நிலையில் அதை செய்துவிட்டேன். ஆகவே நான் அப்போது உங்களை பற்றி பயந்தபோது உங்களை விட்டு தப்பி ஓடினேன். பிறகு என் இறைவன் எனக்கு ஞானத்தை அளித்து அவனுடைய தூதர்களில் என்னை ஒருவனாக ஆக்கியிருக்கிறான்.
பனு இஸ்ராயல்களை அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் இது நீ எனக்கு சொல்லி காண்பிக்கக்கூடிய பாக்கியமா என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். அதற்கு ஃபிரௌன், அகிலத்தாருக்கு இறைவன் யார் என்று கேட்டான். அதற்கு மூசா, நீங்கள் உறுதி கொண்டவர்களாக இருப்பின் வானங்களும் பூமிக்கும் இவ்விரண்டுக்கும் இடையே உள்ளவற்றுக்கும் இறைவனே அகிலத்தாரின் இறைவனாவான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள். தன்னை சுற்றி இருப்பவர்களை நோக்கி, நீங்கள் மூசா சொல்லுவதை செவி மடுக்கிறீர்கள் அல்லவா என்று ஃபிரௌன் கேட்டான். அப்போது மூசா, உங்களுக்கும் இறைவன் உங்கள் முன்னவர்களுக்குமான மூதாதையருக்கும் அவனே இறைவனாவான் என்று கூறினார்கள். அதற்கு ஃபிரௌன், நிச்சயமாக உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கிறாரே உங்களுடைய தூதர், அவர் ஒரு பைத்தியக்காரரே ஆவார் என்று கூறினான். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் உணர்ந்து கொள்பவர்களாக இருப்பீர்களாயின் அவனே கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இன்னும் அவ்விரண்டுக்கும் இடையே இருப்பவற்றுக்கும் இறைவனாவான் என்று கூறினார். அதற்கு ஃபிரௌன், நீர் என்னை அன்றி வேறு நாயனை ஏற்படுத்திக் கொள்வீராயின் நிச்சயமாக உம்மை சிறைப்பட்டோரில் ஒருவனாக நான் ஆக்கி விடுவேன் என்று கூறினார். மூசா அலைஹிஸ்ஸலாம், நான் உனக்கு தெளிவான அத்தாட்சி பொருளை கொண்டு வந்தாலுமா என்று கேட்டார். நீர் உண்மையாளராக இருப்பின் அதை நீர் கொண்டு வாரும் என ஃபிரௌன் பதில் கூறினார். ஆகவே அவர் தம் தடியை கீழே எறிந்தார். அது தெளிவானதொரு மலைப்பாம்பாகிவிட்டது. இன்னும் அவர் தம் கையை வெளியில் எடுத்தார். உடனே அது பார்ப்பவர்களுக்கு பளிச்சிடும் வெண்மையானதாக இருந்தது. ஃபிரௌன் தன்னை சூழ்ந்து நின்ற தலைவர்களை நோக்கி, இவர் நிச்சயமாக திறமைமிக்க சூனியக்காரரே என்று கூறினார். இவர் தம் சூனியத்தை கொண்டு உங்களை உங்கள் நாட்டை விட்டு வெளியேற்ற நாடுகிறார். எனவே இதை பற்றி நீங்கள் கூறும் யோசனை என்ன என்று கேட்டான் ஃபிரௌன். அதற்கு அந்த தலைவர்கள் மூசாவிற்கும் அவருடைய சகோதரருக்கும் சிறிய தவணை கொடுத்துவிட்டு பல பட்டினங்களுக்கு சூனியக்காரர்களை திரட்டி கொண்டு வருவோரை அனுப்பி வைப்பீராக. அவர்கள் சென்று சூனியத்தில் மகா வல்லவர்களை எல்லாம் உம்மிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார்கள். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த இந்த அற்புதம் சூனியம் என்று ஃபிரௌன் கூறினான். அப்போது அங்கே சூழ்ந்திருந்த மக்களிடத்திலும் தலைவர்களிடத்திலும் ஃபிரௌன் கூறினான், இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது அதற்கு அந்த தலைவர்கள் சொன்னார்கள், மூசாவிற்கும் அவருடைய சகோதரருக்கும் சிறிய தவணையை கொடுப்போம். நீங்கள் சுற்றி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஊர்களில் இருக்கக்கூடிய சூனியக்காரர்களை ஒன்று திரட்டி இங்கே வரச் செய்யுங்கள். அப்போது யார் வல்லவர்கள் என்று நாம் பார்த்து விடலாம் என்று சொல்லிவிடுகின்றார்கள்.
அப்பொழுது சூனியக்காரர்கள் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட வேளையில் ஒன்று திரட்டப்பட்டார்கள். இன்னும் மக்களிடம் குறித்த நேரத்தில் நீங்கள் எல்லோரும் வந்து கூடுவீர்களா என்று கேட்கப்பட்டது. ஏனென்றால் சூனியக்காரர்கள் வெற்றியடைந்தால் நாம் அவர்களை பின்பற்றக்கூடும் என்று கூறப்பட்டது. ஆகவே சூனியக்காரர்கள் வந்தவுடன் அவர்கள் ஃப்ரௌனை நோக்கி, திண்ணமாக நாங்கள் மூசாவை வென்றுவிட்டால் நிச்சயமாக எங்களுக்கு அதற்குரிய வெகுமதி கிடைக்குமா என்று கேட்டார்கள். ஆம், உங்களுக்கு வெகுமதி கிடைக்கும், இன்னும் நிச்சயமாக நீங்கள் எனக்கு நெருக்கமானவர்களாகி விடுவீர்கள் என்று ஃப்ரௌன் கூறினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சூனியக்காரர்களை நோக்கி கூறினார்கள், நீங்கள் எரியக்கூடியதை எரியுங்கள் என்று கூறினார்கள். ஆகவே அவர்கள் தங்கள் கயிறுகளையும் தடிகளையும் எரிந்து ஃப்ரௌனுடைய சிறப்பின் மீது ஆணையாக நாமே வெற்றி அடைவோம் என்று கூறினார்கள். அந்த சூனியக்காரர்கள் எரிந்துவிட்டு பிறகு மூசா தம் கைத்தடியை கீழே எறிந்தார். உடன் அது பெரும் பாம்பாகி அவர்களுடைய பொய்ப்பாம்புகளை விழுங்கிவிட்டது. இதை பார்த்தவுடன் சூனியக்காரர்கள்